ராஜபாளையம் அருகே உள்ள முதுகுடி சிவன்மலை பழனி மூட்டை சுவாமிகளின் குரு பூஜை அழைப்பிதழ் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சித்தம் அழகியார் திருவாசகம் முற்றோதுதல் சிவனடியார் திருக்கூட்டம் தென்காசி.
பதினொன்றாம் ஆண்டு
மாலை ஆறு மணி பூஜை. இரவு ஏழு முதல் எட்டு மணி வரை கைலாய வாத்தியம் தேனி. இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரை அன்னதானம். இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை உச்சிக்கால சிறப்பு பூஜை. இரவு ஒன்று முதல் இரண்டு மணி வரை சிறப்பு வேள்விகள் நடைபெறும். இரவு இரண்டு முதல் மூன்று வரை பகவானின் விக்கிரகத்திற்கு அபிஷேக பூஜை நடைபெறும். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை பகவானுக்கு அலங்காரம் செய்து ஆறு மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். நண்பகல் பனிரெண்டு மணிக்கு சிறப்பு உச்சிக்கால பூஜை நடைபெற்று குரு பூஜையானது நிறைவாகும். பூஜைக்கு பின் அன்னதானம் மற்றும் வஸ்துதானம் நடைபெறும்.
இப்பூஜையை துவக்கி வைத்து நிறைவு செய்பவர் எங்கள் குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ ஞானகுரு சுவாமிகள்.
பழனிமூட்டை சுவாமிகளின் பிரதானமான சீடர் ஸ்ரீல ஸ்ரீஞான குரு சுவாமிகளின் சித்தர்களின் வழிபாட்டு தலம் ஆன்மீக போதனை கூடம் சிவன்மலை ஆசிரமம் முதுகுடி அருகில் ராஜபாளையம் தாலுகா. தொடர்புக்கு cell number seven zero one zero eight five double six eight seven மற்றும் nine three double four six two nine one six five மற்றும் nine six double seven five seven three two seven nine. Rajapalayam அருகே உள்ள முதுகுடி சிவன்மலை பழனி மூட்டை சுவாமிகளின் குரு பூஜை அழைப்பிதழ் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சித்தம் அழகியார் திருவாசகம் முற்றோதுதல் சிவனடியார் திருக்கூட்டம் தென்காசி.
பதினொன்றாம் ஆண்டு.
மாலை ஆறு மணி பூஜை. இரவு ஏழு முதல் எட்டு மணி வரை கைலாய வாத்தியம் தேனி. இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரை அன்னதானம். இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை உச்சிக்கால சிறப்பு பூஜை. இரவு ஒன்று முதல் இரண்டு மணி வரை சிறப்பு வேள்விகள் நடைபெறும். இரவு இரண்டு முதல் மூன்று வரை பகவானின் விக்கிரகத்திற்கு அபிஷேக பூஜை நடைபெறும். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை பகவானுக்கு அலங்காரம் செய்து ஆறு மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். நண்பகல் பனிரெண்டு மணிக்கு சிறப்பு உச்சிக்கால பூஜை நடைபெற்று குரு பூஜையானது நிறைவாகும். பூஜைக்கு பின் அன்னதானம் மற்றும் வஸ்துதானம் நடைபெறும்.
இப்பூஜையை துவக்கி வைத்து நிறைவு செய்பவர் எங்கள் குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ ஞானகுரு சுவாமிகள்.
பழனிமூட்டை சுவாமிகளின் பிரதானமான சீடர் ஸ்ரீல ஸ்ரீஞான குரு சுவாமிகளின் சித்தர்களின் வழிபாட்டு தலம் ஆன்மீக போதனை கூடம்.